Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். குழந்தைகளுடைய பிடிவாத குணத்தை மாற்றக்கூடிய வழிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு கலை அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அவசர உலகத்தில் பேரண்ட்ஸு நேரமில்லாத காரணத்தாலும் பொறுமை இல்லாததுனாலும் குழந்தைகளை வளர்க்குறதுல பெரும் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. பொருளாதாரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒய்ஃபு ஹஸ்பண்டு ரெண்டு பேருமே வேலைக்கு செல்ல வேண்டியிருக்குது. அதனால குழந்தைகளுக்கான அன்பு பாசம் இதெல்லாம் சரியாக கிடைக்கிறதில்ல. இதை காரணமாக வச்சுட்டு பிள்ளைங்களும் ஆசைப்படும் பொருட்களை கேட்ட உடனே கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வளரும் பருவத்தில் அவங்களோட பிடிவாத குணம் அதிகரிச்சுட்டே போகுது. அதனால பெற்றோரை மிரட்டுறது, எமோஷ்னலாக பேசி பணிய வைக்கிறது, இது மாதிரியான பழக்கங்கள்லாம் பழகிக்கிறாங்க. இதெல்லாம் பேரண்ட்ஸ் தான் சின்ன வயசுலேயே கண்டித்து அவங்களோட தவறை புரிய வைக்கணும். நம்மளோட பேரண்ட்ஸோட நிதி நிலைமை நல்லா தானே இருக்குது, இதை வாங்கி கொடுத்தா என்ன அப்படின்னு நினைக்கிற பிள்ளைகள்கிட்ட வீட்டோட வரவு செலவு பற்றி நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஆடம்பர செலவை நம்ம எல்லாரும் குறைச்சிக்கிட்டாதான் அவசியமான ஒரு பொருளையோ சொத்துக்களையோ வாங்க முடியும் அப்படிங்கிறத குழந்தைகள்கிட்ட புரிய வைக்கணும். சாப்பிடவோ பள்ளிக்கு போகிறதுக்கோ மறுக்கிற குழந்தைகள்கிட்ட காரணம் என்ன அப்படின்னு கேட்டு தெளிவுபடுத்தணும். முடிஞ்ச வரை அன்பாலேயே குழந்தைங்களை திருத்த முயற்சி பண்ணுங்க. அன்பால் திருத்த முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு பர்சன் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி திருத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுங்க. அதையும் மீறி ரொம்ப ஸ்டபனாக உங்கள் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா மனநல மருத்துவரிடம் அழைத்துட்டு போங்க. இதுதான் ஒரு தகுந்த ஆலோசனையாக இருக்கும், ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் பிடிவாத குணம் இருக்க குழந்தைகளை திருத்துறதுக்கான வழிகள் பற்றி தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.